சுஹாஸ் ஆன்மீக மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம்
நாற்பத்தி ஏழாவது படலமான கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் பற்றி பார்க்கலாம்.
சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில்
கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் நாற்பத்தி ஏழாவது படலமாகும். ராஜராஜ பாண்டியனுக்கு பின் அவருடைய மகன் சுகுண பாண்டியன் மதுரையை நல்லாட்சி செய்து வந்தார். அப்போது முற்பிறவியில் நல்ல வினைகள் செய்த ஒருவன் சில தீவினைகள் செய்தமையால் மதுரைக்கு அருகிலுள்ள ஊரில் கரிக்குருவியாக பிறந்தான். அக்கரிக்குருவியை காகம் உள்ளிட்ட பெரிய பறவை இனங்கள் தலையில் கொத்தின. இதனால் கரிக்குருவிக்கு தலையில் காயங்கள் உண்டானது. கரிக்குருவியால் அப்பறவைகளை எதிர்க்க இயலவில்லை. எனவே கரிக்குருவி அவ்வூரை விட்டு காட்டு பகுதிக்கு சென்றது. அங்கு ஒரு நாள் மரத்தில் கரிக்குருவி அமர்ந்திருந்தது. அப்போது சிவபக்தர் ஒருவர் தன் அடியவர் கூட்டத்தினருடன் அம்மரத்தடிக்கு வந்து சிறிது ஓய்வெடுக்க அமர்ந்தார்கள். சிவபக்தர் கூட்டத்தினரை நோக்கி இறைவனை பற்றி பேச ஆரம்பித்தார். தலம், தீர்த்தம், மூர்த்தி என மூன்று சிறப்புகளை உடையது மதுரையம்பதி. அங்கு கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் தலை சிறந்தவர். அவர் தம் பக்தர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நற்கதி அளிப்பவர் என்று மதுரையின் சிறப்பையும் சொக்கநாதரின் பெருமைகளையும் எடுத்து கூறினார். சிவபக்தர் கூறியதை கேட்ட கரிக்குருவிக்கு சொக்கநாதரை வழிபட வேண்டும் என்ற ஆர்வம் உண்டானது. அக்கரிக்குருவி மதுரை நோக்கி பறந்தது. மதுரையை அடைந்ததும் பொற்றாமரை குளத்தில் நீராடியது. மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் மனமுருக வழிபட்டது. இவ்வாறாக மூன்று தினங்கள் கரிக்குருவி இறை வழிபாடு செய்தது. கரிக்குருவியின் செயலினை கண்டதும் மீனாட்சி அம்மன் இறைவனாரிடம், ஐயனே, கரிக்குருவி வழிபடும் காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு இறைவனார், கரிக்குருவி முற்பிறவியில் செய்த தவறினால் இப்பிறவியில் குருவியாக பிறந்தது. முற்பிறவியில் செய்த நன்மையால் இப்பிறவியிலும் மதுரையம்பதியையும் பொற்றாமரை குளத்தையும் இறைவனை பற்றியும் தெரிந்து கொண்டது. இத்தலத்தில் தனக்கு பிறவி துன்பம் நீங்கும் என்று முழுமையாக நம்பிக்கையுடன் தனது வழிபாட்டை செய்து கொண்டிருக்கின்றது. அதன் நம்பிக்கைக்கும் வழிபாட்டிற்கும் உரிய பலன் அதற்கு கிடைக்கும் என்று சொல்லி கரிக்குருவிக்கு ஆயுள் பலத்தையும் பிறவி துன்பத்தையும் போக்கும் மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் உபதேசித்தார். ஞானம் பெற்ற கரிக்குருவியானது இறைவனை பலவாறாக துதித்து வழிபட்டது. பின்னர் இறைவனாரிடம், ஐயனே, எனக்கு ஓர் குறை உள்ளது.
மற்ற பறவைகள் எல்லாம் என்னை துன்புறுத்துகின்றது என்றது. அதனை கேட்ட இறைவனார் அப்பறவைகளுக்கு எல்லாம் நீ வலிமையுள்ளவனாய் ஆவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார். உடனே இந்த வலிமையானது எமது மரபில் உள்ள அனைத்து பறவைகளுக்கும் கிடைக்கப் பெற்று விளங்க வேண்டும் என்று உபதேசித்த மந்திரத்தை அவைகளுக்கும் ஓதி அனைத்து பறவைகளுக்கும் உய்ய அருள வேண்டும் என்று வேண்டியது. சொக்கநாதர் அவ்வாறே ஆகுக என்று கூறியருளினார். உடனே அக்குருவியும் அதன் இனமும் சொக்கநாதர் ஓதி அருளிய மந்திரத்தை உச்சரித்து வலிமை பெற்றது. அதனால் அந்த பறவைகள் அனைத்தும் வலியன் என்னும் காரண பெயர் பெற்று சிறப்பு பெற்றன. சில காலம் சென்ற பின் கரிக்குருவி சிவனடியை அடைந்தது. சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் இறைவனை உணர்ந்த சான்றோர்கள் இறைவனை அடைய செல்லும் வழிகளை நம்பிக்கையுடன் கடைபிடித்து இறைவனை வழிபட்டு வந்தால் உறுதியாக வீடு பேறு பெறலாம் என்பதையும், தீமைகள் செய்தால் தீமைகள் வந்து சேரும் என்பதையும், நன்மை செய்தால் நன்மை கிடைக்கும் என்பதையும் இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே நாற்பத்தி ஏழாவது படலமான கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலமாகும்.
சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.